நண்பர்களே, திங்கட்கிழமையில் பிறந்தவர்களின் குணநலன்கள் பற்றி இன்று பார்க்க இருக்கின்றோம். இந்த திங்கட்கிழமை சந்திரனுக்கு உரியது. சந்திரனுடைய அதிதேவதை பார்வதி தேவி ஆவார். இந்த திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள் கடல் கடந்து சென்று வேலைக்கு செல்லக்கூடிய யோகம் உடையவர்களாக இருப்பார்கள். இவர்கள் சுறுசுறுப்பாகவும் துடிப்பாகவும் இருக்கக்கூடியவர்கள். எந்த செயலையும் மிகவும் சுறுசுறுப்பாக செய்து முடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். தான தர்மம் செய்வதில் நல்ல ஆர்வம் உடையவர்களாக இருப்பார்கள். திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள் பொறுமையானவராகவும் இளகிய மனம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். பழகுவதற்கு மிகவும் இனிமையானவர்கள், அன்பானவர்கள், எல்லோரிடமும் எளிதில் பழகக்கூடியவர்களாக இருப்பார்கள். சுற்றமும் நட்பும் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்கள் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.